Welcome to our channel Tamil Bright. Week thirty சிக்ஸோட T R P ரேட்டிங்லாம் வெளியாக இருந்தது. இதில் இடம் பிடிச்சிருக்க டாப் டென் சீரியல் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். மெயினாக நம்ம ஜீ தமிழில் இடம் பிடிச்சிருக்க டாப் டென் சீரியல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க இருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. பத்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இதயம் சீரியல் இருக்குது. இது கிடச்சிருக்க rating two point zero four. ஒன்பதாவது இடத்துல சின்னஞ்சிறு கிளியே, இதோட rating three point zero five. எட்டாவது இடத்துல கெட்டி மேளம், இது கிடச்சிருக்க rating three point zero eight. அதுக்கு முந்தைய இடமான ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தியராகம், இதோட rating three point one seven. ஆறாவது இடத்துல பாரிஜாதம், இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர். அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா Veera serial four point two. இப்போது டாப் த்ரீ சீரியல் என்னென்னு பார்ப்போம். மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா anna சீரியல், இதோட rating four point six zero. ரெண்டாவது இடத்துல ayali ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ். கடந்த சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா anna சீரியலை விட ayali சீரியல் T R P rating அதிகமாக பெற்று கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. anna சீரியல் இன்னுமே கதைக்களத்தை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் தான் திருப்பியும் ரெண்டாவது இடம் முதல் இடம்லாம் பிடிக்க முடியும் போல். ரீசெண்டாக anna சீரியலில் போயிட்டுருக்க ட்ராக் பற்றி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். வழக்கம் போல் ஒன்றாவது இடத்துல karthigai deepam சீரியல் தான் இருக்குது. அதோட rating four point seven seven. இதுதான் பார்த்திங்கன்னா வீக் தேர்ட்டி சிக்ஸோட ஜீ தமிழோட T R P ratings. Karthigai Deepam சீரியலை விட சரிகமப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக T R P பெற்றிருக்கு. ஃபோர் பாயிண்ட் எயிட் செவன் ரேட்டிங்கோட அதிகமாக T R P Sa Re Ga Ma Pa நிகழ்ச்சிக்கு தான் கிடச்சிருக்கு. சீரியலை விட ஒரு ரியாலிட்டி ஷோக்கு இந்த மாதிரி T R P அதிக அளவு கிடைக்கிறது அப்படிங்கிறது எப்பாச்சும் தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ நம்ம ஜீ தமிழில் போயிட்டுருக்க சீரியல்களில் உங்களுக்கு பிடிச்ச சீரியல் என்ன, நீங்கள் விரும்பி பார்க்குறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இனிமேல் நம்ம சேனலை பின்தொடராமல் பார்க்குற வியூவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.